அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, டாக்டர் எஸ் என் எஸ் ராஜலட்சுமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தன்னாட்சி, கோவை. நாம் இன்றைய பதிவில் காணவிருப்பது இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான தமிழ் பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்திலிருந்து வேனிற்காதை எனும் காதை குறித்து காண இருக்கிறோம். இந்த வேனிற்காதை குறித்து காண்பதன் முன்பு சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை குறித்த பொதுவான சில தகவல்களை அறிந்து கொள்ளலாம். சிலப்பதிகாரம் காப்பியமானது கிபி இரண்டாம் நூற்றாண்டில் இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது. சிலப்பதிகாரம் முதல் தமிழில் எழுதப்பட்ட முதல் காப்பியமாகவும் முத்தமிழ் காப்பியமாகவும் தொடர்நிலை செய்யுள் என்றும் பெருமைப்படுத்தப்படுகிறது. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியம் தமிழ் தமிழில் எழுதப்பட்ட மிகவும் தொன்மையான காப்பியம். இக்காப்பியமானது கடைசங்க காலத்தில், அதாவது கிபி இரண்டாம் நூற்றாண்டளவில் எழுதப்பட்டதாக அறிய முடிகிறது. இக்காப்பியமானது இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத் தமிழ் என்னும் முத்தமிழை கொண்டதாக காணப்படுகிறது. இக்காப்பியமானது சேரர், சோழர், பாண்டியர் எனும் மூன்று அரசர்களையும் இக்காப்பியம் இயம்புகிறது. இக்காப்பியத்தின் பகுப்பு முறையானது மூன்று காண்டங்களாக, காண்டம் என்பது ஒரு காப்பியத்தின் பெரும் பிரிவை காண்டம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் சிலப்பதிகாரமானது புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்று மூன்று காண்டங்களாக பகுக்கப்பட்டுள்ளது. மூன்று காண்டங்கள் முறையே புகார் காண்டத்திற்கு பத்து காதைகள், மதுரை காண்டத்திற்கு பதிமூன்று காதைகள், வஞ்சி காண்டத்திற்கு ஏழு காண்டங்கள் என்னும் முறையே மொத்தம் முப்பது காதைகளை கொண்டுள்ளது. மூன்று காண்டங்களையும் முப்பது காதைகளையும் கொண்டுள்ள சிலப்பதிகாரம் என்னும் காப்பியம் மொத்தம் ஐந்தாயிரத்தி ஒரு செய்யுளடிகளை கொண்டுள்ளதை காண முடிகிறது. சிலப்பதிகாரமானது சிலம்பை மையமாக கொண்டு கதை நிகழ்வு அமைவதாலும் கதையின் போக்கிற்கு சிலம்பே காரணமாக இருப்பதாலும் சிலம்பை முதலாக கொண்டு சிலப்பதிகாரம் என்னும் பெயர் பெற்றுள்ளது இக்காப்பியம். மேலும் இக்காப்பியமானது பெண்ணை பெருமைப்படுத்தியுள்ளதால் பெண்ணின் பெருமை காப்பியம் எனவும், சாதாரண குடிமக்களை கண்ணகி, கோவலன், மாதவி போன்ற குடிமக்களை முதன்மை கதை மாந்தர்களாக பெற்று இக்கதையானது அமைந்துள்ளதால் இது குடிமக்கள் காப்பியம் எனவும் பாராட்டப்படுகிறது. வணிக அரசர்களையோ கடவுளர்களையோ முதன்மைப்படுத்தாமல் புகார், மதுரை, வஞ்சி போன்ற நகரங்களில் வாழக்கூடிய சாதாரண குடிமக்களை முதன்மை பாத்திரமாக கொண்டு தமிழில் தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வுகளை மையமாக கொண்டு எழுதப்பட்டுள்ளதால் இக்காப்பியமானது முதல் தமிழ் தேசிய காப்பியம் எனவும் பெருமைப்படுத்தப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரமானது முக்கியமான மூன்று உண்மைகளை மக்களுக்கு உணர்த்துகிறது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று மக்களுக்கு தேவையான மூன்று முக்கிய உண்மை நெறிகளை சிலப்பதிகார காப்பியத்தின் மூலமாக இளங்கோவடிகள் எடுத்துரைக்கிறார். இக்காப்பியமானது அக்காலத்திய தம் பண்டைய தமிழ் மக்களுடைய வாழ்வியலை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்து காணப்படுகிறது. இக்காப்பியத்தில் மனம் உருகிய பாரதியாரும் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியுள்ளார். அதோடன்றி சேர இளவரசனான இளங்கோவடிகள் இயற்றிய காப்பியத்தில் சேர, சோழ, பாண்டியர் எனும் மூன்று மன்னர்களையும் ஒரே தரத்தில் நிறுத்தி யாரையும் ஏற்ற இறக்கத்தோடு சொல்லாமல் ஒற்றுமையாக காட்டியுள்ளதால் ஒற்றுமை காப்பியம் என்னும் என்று சிறப்பிக்கப்படுகின்ற இக்காப்பியத்திலிருந்து புகார் காண்டத்தில் அமைய பெற்றுள்ள வேனிற்காதை என்னும் பகுதியில் காணலாகும் செய்திகள் குறித்து அடுத்த காணொளியில் விரிவாக காணலாம். நன்றி.